பிரியமானவர்களே, பொதுவாக கிறிஸ்தவர்களுடைய வீடுகளிலே நிறைய ஆசீர்வாதமான வசன அட்டைகள் தொங்க விட்டிருப்பார்கள். அதிலும் ரெண்டு முக்கியமான காரியங்களை எல்லார் வீடுகளிலும் இப்பொழுது பார்க்க முடியும். இந்த காலை ஜெபம் செய்தீர்களா, இன்று ஜெபம் செய்தீர்களா என்று கேட்கிற ஒரு அட்டையை வீடுகளில் பார்க்கிறோம். ஏன் கிறிஸ்தவர்களிடத்தில் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது? காலை தியானமே அதுதான். ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் ஆண்டவருடைய பாதுகாப்பை நமக்கு கொண்டு வரும். ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிற அந்த பாதுகாப்பு வளையம், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்ற அந்த வார்த்தை ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவர் அந்த பாதுகாப்பை வைத்திருக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆகவேதான் கிறிஸ்தவர்களை பார்த்து இன்று ஜெபம் செய்தீர்களா என்கிற கேள்வி கேட்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் அந்த நாளை துவங்குவதற்கு ஜெபத்தோடு இந்த நாளை துவங்க வேண்டும். ஜெபம்தான் ஆண்டவரையும் நம்மையும் இணைக்கிற ஒரு மீடியாவாக, ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மகனாய், திரித்துவத்தின் இரண்டாம் நபராகிய மகனாய் இந்த பூமிக்கு அவர் வந்த பொழுது தம்முடைய பிதாவாகிய ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபித்தார். அதிகாலையிலே வனாந்திரமான ஓரிடத்திலே போய் ஆண்டவர் ஜெபத்திலே தரித்திருந்தார். இரவு பல மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்திலே தரித்திருந்தார். அநேக நாள் இரவு முழுவதும் ஜெபித்தார். ஜெபம் பரலோகத்தின் பாதுகாப்பை நமக்கு தருகிறது. நாமும் ஒரு நாளும் ஜெபத்தோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். இரவிலே ஜெபத்தோடு இந்த நாளை முடிப்போம். நாள் முழுவதும் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம். ஒரு நாளும் எங்கள் வாழ்வை ஜெபத்தோடு ஆரம்பிக்க, ஜெபத்தோடு முடிக்க, இயேசு கிறிஸ்துவின் மாதிரி ஜெபத்தின்படி, அவருடைய வாழ்வின் மாதிரியின்படி நாங்கள் ஜெபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.